இனிய காலை வணக்கம். அன்பான திரைத்துறையில் பணிபுரியக்கூடிய உதவி இயக்குநர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த புலிவருது விஜயகுமாருடைய சின்ன உரை. காலத்தின் கட்டாயம். இன்று தப்பு தப்பான முடிவுகளினால் தமிழ் சினிமா ஒரு மோசமான நிலைக்கு வந்திருக்கு. வருஷத்துக்கு 200 படம் வந்துச்சுன்னா அந்த 200 படத்தில் 20 படம் ஓடினா பெரிய ரெக்கார்டும், 180 படம் ஃப்ளாப் ஆகுது. ஏன் இந்த நிலைமை, எதனால் ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, மெச்சூர்டு ஆகாத இயக்குநர்களுடைய படைப்புகள் தான் காரணங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்து சின்ன படங்களை 200 ரூபாய் கொடுத்து திரையரங்குகளில் பார்க்க மக்கள் தயாராக இல்லை. அதுக்கு மேலே அவங்களுக்கு பாப்கார்ன் எக்ஸட்ராலாம் செலவாகிறதுனால இது ஒரு காரணம். இப்போது இந்த வீடியோவோட நோக்கம், இப்போ வந்து யாரும் இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து தியேட்டர் வாசலில் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டதுனால இன்னும் சிக்கலாகிடுச்சு. சின்ன படம் நேற்று வந்து 6 படம் வந்தது. 6 படமும் மக்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு. 6ம் நல்லா இல்லைங்கிறது நிஜமான நிஜம். இதுவும் ஒரு காரணமாகிடுச்சு. வர ஞாயிற்றுக்கிழமை, வர வெள்ளிக்கிழமைக்கு 5 படங்கள் வருது 29ஆம் தேதி. அதுலேயும் ஏதோ சிறப்பாக இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல அந்த படங்களுடைய இன்றைய தந்தி விளம்பரங்கள் பார்க்கும்போது. இப்படியான சூழ்நிலையில் என்னை போல 60 வயது தொட்டவன், ஒரு படம் இயக்கியவன், நாமெல்லாம் எப்படி போராடுவது என்று பார்க்கும்போது மாபெரும் கேள்விக்குறியாக இருக்குது சினிமா. ஏதோ இறைவனுடைய அருளால் ஒரு இயக்குனர் கிட்ட நாங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு கதை விவாத குழு அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பை அப்படி கிராஸ் பண்ணுறோம். கடைசியாக நான் கருடன்னு ஒரு திரைப்படம் வேலை பார்த்தேன். அந்த படம் இறைவனுடைய அருளாலையும் அந்த இயக்குனருடைய சிறந்த குணத்தினாலையும் சிறந்த மேக்கிங் டேலண்ட்டுன்னு சொல்லுவான்ல, அவருடைய டைரக்ஷன் டேலண்ட்டு, அதனால் இமாலய வெற்றி பெற்றது. அதில் நானும் ஒரு சின்னூண்டு ஒரு அணில் போல் பணிபுரிஞ்சேன். அந்த இயக்குனருடைய சப்போர்ட்டில் அடுத்த படத்துக்கும் கதை விவாதத்தில் இருக்கேன். இனி அவர் படைப்புகளில் கூட அப்படியே வச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கார் வாக்குகள். ஸோ படைப்பாளிகள் இந்த யதார்த்தங்களை புரிந்து கொண்டு இப்போ படம் எடுக்கிறது பெரிய மேட்டரில், எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்குது. இவை அனைத்தையும் உணர்ந்து செயல்புரியணும், அதுக்கு திட்டமிடணும். அவசியமாக கதை விவாத குழு என்கிற ஒரு குழு முக்கியம். கருடன்ற படம்லாம் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் அந்த இயக்குனர் 4 மாதங்கள் திரைக்கதைக்காக செலவிட்டார். ஒவ்வொரு டிஸ்கஷன் பீப்புளுடைய கருத்துக்களை காது கொடுத்து கேட்டார். அதனால தான் இதெல்லாம் ஹிட்டாச்சு. சும்மாலாம் ஹிட்டாக்கிற அந்த படம். அந்த உழைப்பு வந்து இன்றைக்கி யாருமே கொட்டுறதில்லை. அதனால் தயாரிப்பாளர்களும் அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கதை விவாத குழுக்களுக்கு நல்ல மனவிட்டு செலவு பண்ணி பேட்டா பேமெண்ட்டெல்லாம் கொடுத்து நல்ல ரைட்டர்ஸ் இருக்காங்களா அந்த டீம்லன்னு பார்த்து கதையை நல்லா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு பின்னாடி படம் எடுப்பது சிறப்பு.
இன்றைய காலையில் இந்த வீடியோவில் இந்த ஆண்டே முடிய போது, இந்த ஆண்டில் மொத்தமே வெற்றி படம் 12 படத்துக்கு மேலே வராதுன்றாங்க. பெரிய மிஞ்சி போனால் 20 படம் தொட்டால் பெரிய ரெக்கார்டுன்றாங்க அதிகபட்சம். ஆக 250 படம் வந்திருக்கான் இந்த வருஷம் முடிகிறப்போ. இன்னும் கூட்டிடுறாங்க, ரிலீஸ்க்கு வெயிட்டிங் இருக்கிறதெல்லாம் கூட்டி சொல்கிறாங்க. Total 250 films for the 2024இல். இது வந்து மாறி 2025 புது விடியலாக தமிழ் சினிமாவுக்கு பிறக்கணும். நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.